காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. தமிழக கடலோர பகுதிகளில் நேற்றிரவு முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. சில பகுதிகளில் பல அடி உயரத்திற்கு அலைகள் எழுகின்றன. சென்னை மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம், பெசன்ட் நகர், திருவான்மியூர் கடற்கரை பகுதிகளில் சுமார் ஐந்து அடி உயரத்திற்கு அலைகள் மேல் எழுந்தன. கடல் அலைகளின் வேகம் அதிகரிக்கும் காரணத்தால் மெரினா கடற்கரையில் துறைமுக அதிகாரிகளுக்கு சொந்தமான மிதவை ஒன்று கரை ஒதுங்கியது. வானிலை எச்சரிக்கையை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், கொக்கிலமேடு, கல்பாக்கம், சதுரங்கப்பட்டினம், புதுப்பட்டினம், மீனவர் குப்பம், உய்யாலிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் கரையின் மேடான பகுதிகளில் பாதுகாப்பான முறையில் படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே நாகை மாவட்டத்தில் மழை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடனுக்குடன் சீர் செய்ய ஏதுவாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நூற்று இருபத்தி ஐந்து ஜேசிபி இயந்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. ஆறுகள் மற்றும் வடிகால்களில் உள்ள அடைப்புகள் சீர் செய்யப்பட்டு மழைநீரை வடிய வைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீர்நிலைகளுக்கு அருகாமையிலும் தாழ்வான பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு ஒலிபெருக்கிகள் மூலம் எச்சரிக்கை விடப்பட்டு வருகிறது. நாகை, கடலூர், எண்ணூர் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தஞ்சையில் நேற்று முதல் பரவலாக மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறுபது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தஞ்சாவூர் வந்துள்ளனர். மரம் அறுக்கும் இயந்திரம், ஆக்சிஜன் சிலிண்டர், ஜெனரேட்டர், சூரிய சக்தி பேனல்கள் உள்ளிட்ட பொருட்களுடன் மழை பாதிப்பு ஏற்படும் பகுதிகளுக்கு செல்ல தயாராக உள்ளனர். புதுக்கோட்டையில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தரங்கம்பாடி தாலுகாவில் பெய்த கனமழையால் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வீடு இடிந்து விழுந்தது. எனினும் வீட்டில் இருந்த மூன்று பேர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். மின் கம்பிகள் அறுந்து விழுந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. பாதிக்கப்பட்ட இடத்தில் வருவாய்த்துறையினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.